566. மணிமேகலை காப்பியத்தின் நாயகி யார்? A. Kannagi, B. Madhavi, C. Manimekalai, D. Visakha. சரியான பதில் சி. மணிமேகலை. 567. மணிமேகலை எந்த நகரத்தில் தொடங்குகிறது? A. Madurai, B. Poompuhar, C. Uraiyur, D. Kanchi. சரியான பதில் பி. பூம்புகார். 568. மணிமேகலை காப்பியம் எந்த கருத்தை வலியுறுத்துகிறது? ஏ. அரசியல், பி. போர், சி. போத்த அறம், டி. காதல். சரியான பதில் சி. போத்த அறம். 569. சிலப்பதிகாரம், மணிமேகலை எந்த இலக்கிய வகையைச் சேர்ந்தவை? ஏ. சிறுகதை, பி. காப்பியம், சி. நீதிநூல், டி. புதுக்கவிதை. சரியான பதில் பி. காப்பியம். 570. மணிமேகலை யை இயற்றியவர் யார்? A. Ilango Adigal, B. Kambar, C. Seethalai Sathanar, D. Sekkizhar. சரியான பதில் சி. சீத்தலை சாத்தனார். 571. கண்ணகி எந்த அரசனை எதிர்த்து நீதி கேட்டாள்? A. Cheran Senguttuvan, B. Pandian Nedunchezhiyan, C. Karikala Cholan, D. Rajaraja Cholan. சரியான பதில் பி. பாண்டியன் நெடுஞ்செழியன். 572. சிலப்பதிகாரம் எந்த அரசரின் ஆட்சி காலத்தைச் சுட்டுகிறது? A. Cholan, B. Cheran, C. Pandian, D. மூவரும். சரியான பதில் டி. மூவரும். 573. சேரன் செங்குட்டுவன் யாருக்காக பட்டினி கோயில் கட்டினார்? A. Madhavi, B. Manimekalai, C. Kannagi, D. Avvaiyar. சரியான பதில் சி. கண்ணகி. 574. பத்தினி தெய்வம் என அழைக்கப்படுபவர் யார்? A. Madhavi, B. Manimekalai, C. Kannagi, D. Visakha. சரியான பதில் சி. கண்ணகி. 575. ஐம்பெரும் காப்பியங்களில் மையமாக விளங்குவது எது? ஏ. போர், பி. அரசியல், சி. அறம் மற்றும் சமூக நீதி, டி. வணிகம். சரியான பதில் சி. அறம் மற்றும் சமூக நீதி.